வணக்கம். இப்போ யோகா பண்ணுறதுக்கும் மற்ற உடற்பயிற்சிகள் பண்ணுறதுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதாவது யோகா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உள் உறுப்புகளை நம்ம பலப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி. அதாவது உடல், மனம், ஆன்மா. இதுதான் பெரிய டாபிக். இதுக்குள்ளே போனீங்கன்னா, ஏன்னா ஆன்மாவை பற்றி சொல்லணும்னா பெரிய விஷயம். அதனால தான் திருமந்திரத்தில் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்படம் மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இப்போ இந்த உடம்பு இருக்குது, இதுக்குள்ளே உயிர் இருக்குன்னா இதுக்கு மதிப்பு. ஒரு நல்ல இரும்பு பெட்டிக்குள்ளே வைர நகை இருந்துச்சுன்னா, இந்த பெட்டிக்குள்ளே வைர நகை இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரிவிச்சுட்டு அந்த பெட்டியை எங்கேயாவது ஒரு பூங்காவில் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு எவ்வளவு காவல்துறை தேவைப்படும். ஏன்னா எவனா தூக்கிடுவான், அத்தனை யமன் அதில் இருப்பான். அது மாதிரி நம்ம உடல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு பெட்டி, இதுக்குள்ளே இருக்க அந்த உயிர் வைர நகை. இந்த வைர நகை உள்ளே இருக்கிற வரைக்கும் இந்த உடலுக்கு மதிப்பு. இதை எல்லாரும் பார்ப்பாங்க, எல்லாருக்கும் ஒரு மதிப்பு இருக்கும். இந்த வைர நகையை யமன்கிற காலன் வந்து தூக்கிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அது உயிரை. அதுக்கு பிறகு இந்த இரும்பு பெட்டிக்கு பிணம்னு பேர். திருமந்திரத்தில் திருமூலர் சொல்றார், ஊரெல்லாம் கூடி ஓவென்று ஓலமிட்டு பெயரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு சுடலையின் காட்டில் கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தாரே. புரியுதா? அவ்வளோதான். இறந்தாச்சுன்னா உயிர் பிரிஞ்சிருச்சு, அதுக்கு பிணம்னு பெயர் வச்சாச்சு. சொந்த பந்தமெல்லாம் போய் சுடலையங்காட்டில் போய் சுட்டுட்டு வீட்டில் வந்து தண்ணியை குளிச்சுட்டு உங்கள் நினப்பை மறந்துடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு உடல், ஒரு வாழ்க்கையை ஆராய்ந்து சொல்லக்கூடியதான் யோகா. இதைத்தான் திருமந்திரம் சொல்லுது. மற்ற பயிற்சிகள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, உடல் பயிற்சிகள் தேகத்தை, அதாவது உடலை ஒரு அழகாக காட்டுறதுக்காக. அதாவது ஜிம்மில் போகிறீங்க, டம்பிள்ஸ் எடுக்கிறீங்க, ஃபுல்லப்ஸ் எடுக்கிறீங்க, எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உடல் மேல்பட்ட ஒரு அழகை காட்டும். இது குறிப்பிட்ட வயதுக்குள்ளே எடுத்தால் தான். அதுவும் ஏன்னா ஒரு 30 வயசுக்கு உள்ளே இருக்கிறவன் எடுத்தாம்னா அவனுடைய மேனி மிளிரும். 30 வயசுக்கு மேலே இருக்க எடுத்தாம்னா என்ன தான் எடுத்தாலும் மிளிராது, அவ்வளோதான். ஆனால் யோகாவை பொறுத்தளவில் எத்தனை வயசு இருந்தாலும் சரி, அது வயசை சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா வழியினை வாங்கி வயத்தில் அடக்கில் பளிங்கொத்த காயம் பழுக்குன்னு பிஞ்சாம், அவ்வளோதான். என்ன சொல்கிறாரு திருமந்திரம்? வழி என்பது காற்று. வழியினை வாங்கி வயத்தில் அடக்கில், வயத்தில் அல்ல, வசப்படுத்துறது, வயப்படுத்தி. வழியினை வாங்கி வயத்தில் அடக்கில், நம்ம வசப்படுத்தி உள்ள நிறுத்தி நிதானமாக மூச்சு விட்டு பழகிட்டா பளிங்கி ஒத்த காயம். பளிங்கினா என்ன? இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடிய உடம்பு பழுக்கினும் பிஞ்சாம். சின்ன குழந்தைகளை போய் பாருங்க, அப்படி ஒரு சுருக்கம் இல்லாமல் அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கும், பல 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 பலன்னு இருக்கும் அவங்க தோல். அப்படி இருந்த தோல் வயசானா ஏன் சுருங்குது? அதனால அந்த தோலை வயதானாலும் பழுக்கினும் பிஞ்சாம்னா பிஞ்சில் எப்படி இருந்துச்சோ கண்ணாடி மாதிரி பழுத்தாலும் அப்படி இருக்குங்கிற ஒரு ஆதாரபூர்வமான விஷயம் யோகா. வயதானாலும் பளபளப்போடு வாழ முடியுங்கிறதான் யோகா. எந்த பயிற்சியிலையும் அந்த வாய்ப்பு கிடையாது. இதுவே உங்களுக்கு ஒரு சான்று. அதனால மற்ற பயிற்சிகளை பொறுத்தளவில் ஒரு சும்மா ஒரு மேலோட்டமான விஷயந்தான். திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லுவார், குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அதாவது குழலும் யாழும் இசையில் ரொம்ப மயங்க வைக்கக்கூடியது. இசையிலே ரொம்ப சிறந்தது குழல் யாழ். இந்த குழலும் யாழும் இனியதுன்னு சொல்கிறத அவர் என்ன சொல்கிறாரு, தன் மக்கள் மழலை சொல் கேட்காதவங்க தான் அந்த குழலை யாழையும் இனிதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அதை விட இந்த மழலை சொல் மயங்க வைக்கக்கூடியது. யாரும் இல்லை, வேற குழந்தைகள் இல்லை, தம் மக்கள். உங்கள் குழந்தையினுடைய மழலை சொல் கேட்டீங்கன்னா குழல் யாழெல்லாம் மறந்து இதுதான் சிறப்பு நீங்களும் சொல்கிற அளவுக்கு இருக்குது. இது மாதிரி என்னுடைய கருத்து என்னென்னா, உடற்பயிற்சி சிறப்பு, நடைப்பயிற்சி சிறப்பு, விளையாட்டு பயிற்சி சிறப்பு இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தால் யோகா பயிற்சியை பற்றி தெரியாதவங்க தான் அதை சொல்ல முடியுமே ஒழிய யோகா பயிற்சியை பற்றி தெரிஞ்சவங்க நிச்சயம் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா யோகா பயிற்சின்னா என்னன்னு நான் உங்களுக்கு சொன்னேன், நான் சொல்லலை, திருமந்திரம் திருமூலர் சொல்கிறார். இதில் திருமூலரை பற்றியே நீங்கள் சொல்கிறீங்களே சார், பதஞ்சலி தானே யோகா பற்றி சொன்னாருங்கிற ஒரு கருத்து உங்களுக்கு இப்போ உடனே வந்திருக்கும். பதஞ்சலி வந்து என்னென்னா யோகாவை சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்தவர். சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்து சமஸ்கிருதத்தில் யோகாவை பற்றி இருக்கக்கூடிய ஒரு நூல் அப்படின்னா யோக சாஸ்திரா அப்படிங்கிறது. இந்த யோக சாஸ்திரா வந்து அவர் எழுதி கொடுத்தார், அவ்வளோதான். ஆனால் சித்தர் 18 சித்தர்களும் யோகா பற்றி எழுதியிருக்காங்க, 18 சித்தர்களும் யோகாவை பற்றி எழுதியிருக்காங்க. ஆனால் திருமந்திரம் மட்டும் யோகாவை மட்டுமே எழுதியிருக்கு. நம்மளுடைய உடல் எப்படி நீண்ட நாள் வாழ்கிறது, அதாவது மற்றதில் எல்லாமே ஆரோக்கியமாக வாழ்கிறதுங்கிற ஒரு முடிவோடு போயிடும். புரியுதா? இப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா நடைப்பயிற்சி செய்யுங்கன்னு சொல்கிறார். எதுக்கு? ஆரோக்கியமாக இருங்க அப்படிங்கிறது, அவ்வளோதான். அதுக்குள்ளே வேறு ஒன்றும் இல்லை. உடற்பயிற்சி செய்யுங்க, ஏன்னா ஆரோக்கியமாக இருங்க, அவ்வளோதான். ஆனால் யோகா பயிற்சி செய்யுங்க, ஏன் அப்படின்னா நீண்ட நாள் வாழுங்க. எப்படி? ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே திருமந்திரம். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும், காற்றை மூச்சை உள்ளே வாங்குறதும் வெளியே விடுறதும் எவ்வளவுங்கிற ஒரு கணக்கோட விடணுங்கிறாரு. சும்மா நம்ம மாட்டு மூச்சு வாங்கி விட்டோம் அப்படின்னா பிரயோஜனம் இல்லை. மூச்சை ஒரு கணக்கோட வாங்கி விட்டுக்கிட்டு இருந்தா கூற்றை உதைக்கும் குறியதுவாமே அப்படின்னா கூற்று அப்படிங்கிறது யமன். யமனை எட்டி உதைச்சிட்டு நீ இந்த பூமியில வாழலாம்னு சொன்ன யாராவது இருக்காங்களா இது வரைக்கும்? அப்படி சொன்னவர் திருமூலர். திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்கிறாருன்னா சும்மா சொல்லிட்டு போகலை. அவர் வந்து 3000 ஆண்டுகள் வாழ்ந்து காட்டிட்டு, நான் வாழ்ந்தேன் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் சொன்னது யாருங்கிறீங்க? திருமந்திரம். திருமந்திரத்தில் தான் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற பாட்டு இருக்கு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னவர் அண்ணாதுரைன்னு எல்லாமே நினச்சிட்டு இருப்பாங்க, அறிஞர் அண்ணா அப்படின்னு. அறிஞர் அண்ணா திருமந்திரத்திலேருந்து படிச்சிருக்கிறார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னவர் திருமூலர். திருமந்திரத்தை வீடு தோறும் வாங்கி வச்சுக்கோங்க, எல்லாமே படிங்க.
குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. அப்போ தான் யோகானா என்னன்னு தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா யோகா அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு உடற்பயிற்சி அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். இது சாதாரண உடற்பயிற்சி கிடையாது. மிகப்பெரிய ஆற்றல், பெரிய கலை. இது ஒரு மதத்தை சார்ந்தது அப்படின்னு யாரும் நினச்சிடக்கூடாது. ஏன்னா இதை இப்போ இருக்கக்கூடிய சில பேர் பார்த்திங்கன்னா காவி உடைகளை போட்டு ஒரு அந்த மாதிரி இதெல்லாம் அந்த தோற்றத்தை காட்டின உடனே இது ஒரு இந்து மதத்துக்கு மட்டும் சொந்தமான ஒரு ஏதோ கலாச்சாரம் அப்படின்னு நினச்சி மற்ற மதத்தவர்களும் மற்ற நண்பர்களும் அதை பற்றி கொஞ்சம் விலகி போகிற மாதிரி இருக்கு. யோகா என்பது, திருமந்திரம் என்பது ஒரு மதம் சார்ந்த விஷயமோ யாருக்கும் சொந்தமான விஷயம் கிடையாது. திருக்குறளாக இருந்தாலும் சரி, திருமந்திரமாக இருந்தாலும் சரி, நாலடியார் இருந்தாலும் சரி, இதெல்லாம் மனித குலத்துக்கு சொல்லக்கூடிய சில நன்மைகள், வழிமுறைகள், வாழ்க்கை முறைகள், வாழ்றதுக்கான வழிமுறைகள், ஆரோக்கியமாக வாழ்றதுக்கான வழிமுறைகள், நீண்ட நாள் வாழ்றதுக்கான வழிமுறைகள், நோயின்றி வாழ்வதற்கான வழிமுறைகள். இந்த வழிமுறைகளை எந்த மதத்துக்கும் சொந்தம் யாரும் சொல்ல முடியாது, யாருக்கும் சொந்தம் கிடையாது. மனிதர்கள் எல்லாருக்கும் சொந்தம். மனிதர்கள் எல்லாமே இதை கடைபிடிச்சா மனிதர்கள் எல்லாமே நீண்ட நாள் வாழணும் அப்படிங்கிறது தானே இதில் இருக்கே ஒழிய, இது வேற விலங்குகளாக இதை செய்ய முடியுமா? வேற விலங்குகளை போய் நீ இதை செய், மூச்சு பயிற்சி பண்ணி நீண்ட நாள் வாழ்னா கேட்காது, தெரியுமா? முடியாது. ஆனால் இயற்கை அந்த விலங்குகளுக்குன்னு சில ஆசனங்களை கொடுத்துருக்குது. அது ரொம்ப முக்கியம், மறந்துடாதீங்க. நம்ம செய்கிற ஒவ்வொரு ஆசனமும் ஒரு விலங்குகிட்ட இருந்து கற்றுக்கிட்டது. ஆனால் அந்த விலங்குக்கு அந்த ஆசனம் மட்டும் சொந்தம், மற்ற ஆசனங்களை அது செய்யாது. மனிதனுக்கு மட்டும்தான் எல்லா விலங்குகிட்ட இருக்கக்கூடிய ஆசனங்களை செய்யக்கூடிய சக்தியும் அறிவும் இறைவன் கொடுத்துருக்கிறான். மனிதனை மட்டும்தான் இறைவன் தன்னுடைய வடிவத்திலேயே அமைச்சது. ரொம்ப முக்கியம், கவனிங்க. எல்லா விலங்குகளையும் வேற மாதிரி அமைச்சிருக்கிறான். எல்லா உயிரினங்களையும் வெவ்வேறு உருவத்தில் அமைத்தவன் மனிதனை மட்டும் அவனுடைய உருவத்திலேயே அமைத்தான். அது மட்டும் இல்லை, நீ இறைவனாகவும் ஆகலாம், இறைவனா நீயே ஆகலாம்ங்கிறதுக்கும் நமக்கு வாய்ப்பும் கொடுத்துருக்கிறார். ஆனால் நிறைய பேர் மனித உருவத்தில் விலங்குகளாக போகிறதுக்கான முயற்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே ஒழிய இறைவனாக ஆகிறதுக்கான முயற்சி செய்யலை. நான் சொல்கிறது இறைவன் அப்படிங்கிற சிவம் ஆகாட்டி கூட இந்த சவம்ங்கிற இந்த விலங்குக்குள்ளே போய் விலங்காகாமல் ஒரு மனிதன் மனிதனாக வாழ்ந்தால் போதும் அப்படின்னா அதுக்காவது இந்த யோகா நிச்சயம் உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறது என்னுடைய உறுதியான கருத்து. அதனால் கண்டிப்பாக தினமும் யோகா பண்ணுங்க. மற்ற உடற்பயிற்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் இதுகிட்ட நெருங்கி கூட பார்க்க முடியாது. நன்றி, வணக்கம்.